Dinamalar Anmeegam நேயர்களுக்கு நமஸ்காரங்கள். இவர் நம்ம ஜனாதிபதியாக இருந்த அப்துல் கலாம்ஜி சொல்கிறார், உன் தலையெழுத்து நீ மாற்ற முடியாதுப்பா. You cannot change your destiny, but you can change your character, and your character will change your டெஸ்டினிங்கிற. விதியை மாற்றுறதே உன் கையில் இருக்குப்பா. நீ பண்புள்ளவனாக மாறினால் உன் தலையெழுத்து மாறிவிடும். அது உன் கையில் இருக்கு இல்லையா? உள்ளங்கை நெல்லிக்கனி போல நம்மகிட்ட இருக்கு. இப்போ ஞானிகள் என்ன சொல்றா, உன்னுடைய புலன்களை, இந்த அஞ்சு பூதங்கள் மூலமாக தான் அந்த புலன்கள் உண்டாருது. அதை நீ பயன்படுத்த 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 சரியான முறையில் நீ நல்லவனாக மாறுவ. உன் வீட்டில் எல்லாருக்கும் நிம்மதி, சந்தோஷம், உன் குலமெல்லாம் நன்னா இருக்கும், உன் தேசம் நன்றாக இருக்கும், மக்களெல்லாம் நன்னா இருப்பா. இது அப்படியே உலகம் பூராக பரவும். No exaggeration. கல்கட்டாவில் ஒரு வக்கீல் பிள்ளையாக பிறந்து எல்லா சொத்தும் போண்டியாக போய் அப்பா காலத்திலேயே, அப்பா காலமான உடனே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தவிச்ச வேலை தேடின இளைஞன் தான் விவேகானந்தர் நரேந்திரர். இன்னைக்கு அவர் எப்படி வாழ்ந்தார் கடைசியில் பரமஹம்சர் சிஷ்யர் ஆனதுக்கப்புறம் அவரால் உண்டாக்கின ஸ்தாபனங்களால் லட்சோப லட்சம் ஜனங்கள் இன்னைக்கு படிப்புலேருந்து மருத்துவ உதவியிலேருந்து எல்லாம் கிடைக்கிறத நம்ம கண்ணால் பார்க்கிறோமே. நிறைய படித்த பையன், அவர் வேலைக்கு போயிருந்தாருன்னா நிறைய சம்பாதிச்சிருப்பார். அவர் கல்யாணம் கூட பண்ணி வச்சிருக்கலாம், குழந்தை பிறந்திருக்கலாம். கல்கட்டாவில் வாழ்ந்த எத்தனையோ பேரில் ஒருத்தராக இருந்திருப்பார், நமக்கெல்லாம் தெரியாது. அவர் மோட்டோ என்ன தெரியுமா வச்சார் ராமகிருஷ்ண மடத்துக்கு? ஆத்மனோ மோக்ஷார்த்தம் ஜெகத் ஹிதாயச்ச. நீ எதுக்கு தெரியுமா பாடுபடணும்? உன்னுடைய முக்திக்கு, பிறருடைய நன்மைக்கு பாடுபடு. நான் அடுத்தவனுக்கு முக்தி கொடுக்குறேன் நீ கிளம்பினேன்னா அவனுக்கு பிடிக்காது அது. அவன் தானே அந்த வழிக்கு வருவான். நீ எதுலேயும் மாட்டிக்காத, எதுக்கும் ஆசைப்படாத, எல்லாருக்கும் உதவி செய்யப்பார். அந்த உதவிங்கிற வார்த்தை கூட தவறுங்கிறா. பசிக்கிறவனுக்கு சாப்பாடு போடுறியா, பசிக்கிற வடிவத்தில் வர்ற சிவபெருமானுக்கு நீ அன்னத்தினால அர்ச்சனை பண்ற. ஒரு ஏழைக்கு புடவை கொடுக்கிறியா, ஏழை வடிவத்தில் வர்ற அம்பாளுக்கு நீ புடவையினால பூஜை பண்ற. அதனால் அது சேவா அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டா ஜீவ சேவா சிவ சேவான்னு உன் ஆட்டிடியூடு மாறி போயிடும். இதுக்கு தான் நீ பிறந்திருக்க. உன்னை சுற்றி இருக்கிற எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும். ஞானானந்த சுவாமிகிட்ட ஒருத்தர் கேட்டார், சுவாமி நாலு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், பதினெட்டு உபபுராணம், நூற்றி எட்டு உபனிஷத்து இருக்குன்னு சொல்கிறா சனாதன தர்மத்தில். இன்னும் எத்தனையோ புஸ்தகங்கள் இருக்குது. இது இவ்வளவும் ஒருத்தன் வாழ்நாள் படித்து தெரிஞ்சுக்க முடியாது. இதோட சாரத்தை எனக்கு சுருக்கி சொல்ல முடியுமான்னார். சொல்லலாமே சுவாமி. என்ன? மகிழ்வித்து மகிழ்னார். நீங்கள் இந்த வார்த்தை நிறைய பேருக்கு தெரியும், சொன்னது ஞானானந்த சுவாமி தான், அது நிறைய பேருக்கு தெரியாது.
ஸோ அடுத்த வாழோட சந்தோஷத்தில் தான் உன்னோட சந்தோஷம் இருக்குது. மாறா இப்போ எப்படி வாழறோம்? அடுத்தவனை கஷ்டப்படுத்தி சாடிசத்தோட வாழக்கூடிய வாழ்க்கை நம்ம பார்க்குறோம். அப்படி வாழறவன் நிம்மதியாக இருப்பான்? அவனுக்கும் அது இருக்காது. நீ சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி அடுத்தவனுக்கு சந்தோஷத்தை கொடு இல்லையா? ரொம்ப வருஷம் முன்னாடி நான் வேலை பார்த்துட்டு இருந்த சந்தர்ப்பத்தில் ஒரு யோகர்ட்டு ஒன்று வாங்கி சாப்பிடணும் போல் இருந்தது. அது வாங்கி சாப்பிட்றதுக்காக நின்றுட்டு இருந்தேன் ஒரு பங்க்கில். ஒரு ஏழை குழந்தை வந்து நின்றுட்டு இருந்தது. பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது என்ன பண்ணுறது, யாராவது சாப்பிட்டுட்டு தூக்கி போட இருக்கிற மிச்சத்தை எடுத்து நக்கிறது. நான் ஒன்று கொடுப்பா அப்படின்னு கேட்டு அந்த குழந்தைக்கு கொடுத்தேன். அது சாப்பிடலை, எடுத்துன்னு ஓடுறது. எங்கன்னு பார்த்தா இதை விட துணுண்டா ஒன்று இருக்குது, அதுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்றது. என்ன அழகு இல்லையா? அந்த குழந்தைகள் முகத்தில் இருக்கிற ஆனந்தம் இருக்கே, இதுதான் தெய்வீகம். இப்போ கோவிலில் இருக்கிற சுவாமி வழிபடாதுன்னு சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கணும். அங்கே கிருஷ்ணனுக்கு நைவேத்தியம் பண்ணு, இங்கே நடமாடுற கிருஷ்ணனுக்கு கொடு. தீபாவளி பண்டிகையா சுவாமி நைவேத்தியம் பண்ணு, பிரத்யட்சமாக இருக்கிற மக்களுக்கு கொடு. எல்லாருக்குள்ளேயும் தெய்வம் இருக்கு. இந்த அன்பு நெறி தான் நம்ம சனாதன தர்மம். இதை நாம் வாழற வாழ்க்கையினால அத்தனை பேருக்கும் ஆனந்தத்தை கொடுக்கலாம். நம்ம மாறுறதுனால உலக மாற்றலாம், அண்டத்தையே மாற்றலாம், பிரம்மாண்டத்தை மாற்றலாம். இது மகான்கள் வந்து பாடல் வடிவத்தில் நம்ம கொடுக்குறா. சதாசிவ பிரம்மேந்திரான்னு ஒரு மகான் இருந்தார். நெரூரில் அவரோட அதிஷ்டானம் இருக்கு. பெரிய பிரம்மஞானி, ஏராளமான பாடல்கள் எழுதியிருக்கார். அதில் ஒரு பாட்டில் கடவுள் வந்து பிரம்மாண்டத்தில் விளையாடுறார், இந்த பிண்டத்திலையும் விளையாடுறார் அப்படின்னு சொல்லி அது எப்படிங்கிறத படிப்படியாக சொல்லிட்டு வர்றார். கேலதி பிரம்மாண்டே பகவான் கேலதி பிண்டாண்டே பகவான் கேலதி பிரம்மாண்டே. அங்க விளையாடுறவங்க விளையாடுறான்னு நீ அனுபவத்தில் தெரிஞ்சுன்னுட்டேன்னா நீ என்ன தெரியுமா சொல்லுவ? அட எங்கள் அப்பாவும் நானும் ஒன்று தான் ஐயா. ஜீசஸ் சொன்னார் இந்த வார்த்தையை, my father and me are சேம்னு சொன்னார். அதே தான் அப்பாவோட அம்சம் பிள்ளைக்கு இருக்கும் இல்லையா, அம்மாவோட அம்சம் இருக்கும் இல்லையா? அது மாதிரி கடவுளுடைய அம்சம் நீ தெரிஞ்சுன்னுட்டேன்னா I am not different from my ஃபாதர்னு தெரிஞ்சு போயிடும். அப்போ என்னாகும்? அப்படி மூச்சு விடுற, அப்படி இல்லை இல்லை, ஹம் சஹா அகம் சஹா அகம் சஹா, இதுக்கு ஹம்ச காயத்ரின்னு பேர். அப்படி மூச்சு உள்ள இழுத்து விடும் பொழுது அந்த ஹம் சஹாங்கிறது என்ன தெரியுமா சொல்றது? அகம் சஹாங்கிறது நான் அவனேன்னு சொல்றது.
நான் அவனேன்னா என்ன அர்த்தம்? நான் இந்த அழியிற உடம்பு இல்லை. I am not this perishable body, I am the eternal truth. Hamsa சோகம் ஹம்ச சோகம் ஹம்ச சோகம் சோகமிதி கேலதி பிரம்மாண்டே பகவான் கேலதி பிரம்மாண்டே. பிரம்மாண்டத்தில் இருக்கிறது பிண்டாண்டத்தில் இருக்குங்கிறார். அதை தெரிஞ்சவன் எப்படி இருப்பான்? பசி தாக தூக்கம் கிடையாது, வியாதி கிடையாது, மரணம் கிடையாது. அப்படி ஒரு நிலை இருக்குங்கிறான். அப்படி ஒரு நிலை இருக்கு. ஆறு கடலோட கலந்து கொடுத்துன்னா அப்புறம் ஓடல் சாடல் ஒன்றும் இல்லையோ இல்லையோ, மெர்ஜ் ஆயிடுறதோ இல்லையோ. பரமாத்மாகம் பரிபூர்ணோகம் பரமாத்மாகம் பரிபூர்ணோகம் பிரம்மைவாகம் அகம் பிரம்மேதி கேலதி பிரம்மாண்டே பகவான் கேலதி பிண்டாண்டே. கடவுளை வழிபடும் போது எப்படி இருக்குன்னு தெரியுமா? அந்த ஞானிக்கு கண்ணாடி முன்னாடி நின்று நம்மளே நம்ம பார்த்துக்கிறோம் இல்லையா, பரவாயில்ல முன்னைக்கு விட கொஞ்சம் நல்லா ஆயிட்டேன் நான் அப்படின்னு சொல்லி தலையிலேயே வாரண்ட் ட்ரெஸ் பண்ணிக்கிறேன். உன்னையே நீ ரசிக்கிற இல்லையா, உன் ஃபோட்டோவை பார்த்து நீ ரசிக்கிற இல்லையா, அப்படி தன்னையே தான் கோவிலுக்குள்ளே பார்ப்பான், தன்னையே தான் அத்தனை பேருக்குள்ளேயும் பார்ப்பான், தன்னையே தனக்குள்ளே பார்ப்பான். அதான் ஞானியோட நிலை. இதை சொல்லிட்டு நம்ம லெவலுக்கு இறங்கி வர்றார். இதெல்லாம் அவரோட சமாச்சாரம், பிரம்மேந்திராளுக்கு நமக்கெல்லாம் புரியல. எடுத்தெடுப்பில் இது வரவும் வராது, தெரிஞ்சுக்கணும். ஒரு குழந்தை கொண்ட எல்கேஜி யூகேஜின்னு சேர்த்துவிட்டு அப்புறம் அது பிஹெச்டி வரலும் போகலாம். எப்படியும் டாக்டரேட் தானே பண்ண போகிறது என் குழந்தை. இப்போவே கொண்டா நான் யூனிவர்சிட்டியில் சேர்க்குறேன்னு சேர்க்க முடியுமா? நடக்காது இல்லையா? படிப்படியாக தானே வரணும். அதனால் படிப்படியாக எப்படி வரணும்? கடவுளுடைய குழந்தை நான், அப்பா அம்மாவுக்கு பிடிச்சாப்புல குழந்தைகள் நடந்துக்கணுங்கிறாப்புல தெய்வத்துக்கு பிடிச்சாப்புல நான் நடந்துக்கணும். தெய்வத்தோட கட்டளை வேதம் சாஸ்திரம் அது சொல்கிறபடி நான் நடக்கணும். எல்லார்ட்டையும் அன்பாக இருக்கணும், எல்லாருடைய நல்லதுக்காகவும் உழைக்கணும். நான் பண்ணக்கூடிய ஒரு ஒரு காரியமும் நல்ல காரியமாக இருக்கணும், நல்ல சிந்தனை, நல்ல சொல், நல்ல செயல். அப்படி இருந்து தெய்வத்துக்கு தொண்டு ஆற்றுவதாகவே வாழ்க்கையே இருக்கணும். இப்போ கோவிலில் போய் மணி அடிச்சுட்டாலோ அங்கே பெருகி சுத்தம் பண்ணுறதோ சாப்பாடு போடுறது மட்டும் தொண்டு இல்லை, அதுவும் தொண்டு. உலகத்தில் நீ வாழக்கூடிய ஒரு ஒரு வாழ்க்கை, நீ சொல்லக்கூடிய ஒரு ஒரு வார்த்தை, உன்னுடைய சிந்தனை, சொல், செயலெல்லாம் தெய்வீகமாக பிறருக்கு உபயோகமாக இருந்தால், லோகோ உபகாரமாக இருந்தால் அதுதான் சிறந்த வாழ்க்கை. அப்படி வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் என்னாகும்? கடவுள் வந்து அவருடைய அன்பை நமக்கு உணர்த்துவர். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவான்னு பாரதியார் பாடினார் இல்லையா? இறைவா இவ்வளவு கருணையா எனக்குன்னு இந்த உலகத்தை படைச்சி எனக்கு வேணுங்கிற சௌக்கியங்கள்லாம் உண்டாக்கி நல்ல குடும்பத்தை பிறக்க வச்சு நல்ல நண்பர்களை கொடுத்து என் வாழ்க்கையில் எவ்வளவு நல்லது பண்றியே. திருஞான சம்பந்தர் ஒரு ஊருக்கு போனாராம். அவருக்கு யாரோ சிவனடியார் ஆகாரம் ஏற்பாடு பண்ணியிருக்கார். எல்லாம் பரிமாறிட்டான், அன்னம் போட்டாச்சு. பக்தி உள்ளவர்கள்லாம் டப்புன்னு எடுத்த உடனே போட்ட உடனே சில பேர் போட போட எல்லாம் காலி பண்ணிட்டே இருப்பான். பரிமாறவனுக்கு பரிமாறணுமா இல்லையான்னு தெரியாது. அப்படி சாப்பிடக்கூடாது. பகவானை பிரார்த்தனை பண்ணி வேண்டிக் கொண்டு அவரவர்கள் சம்பிரதாயப்படி பரிஜேஷனம் பண்ணுவா பரிஜேஷனம் பண்ணுவா. பகவானை வேண்டிக் கொண்டு பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவிகி சொல்கிறவா அது சொல்லுவா. அப்படி சொல்லி, பா இந்த உணவு நீ கொடுத்தவன் நீ, பரிமாறுறது நீ, படைத்தவன் நீ, உண்பவனும் நீ அப்படிங்கிற எண்ணத்தோட உள்ளே இருக்கிற சுவாமிக்கு நிவேதனம் பண்ணுற மாதிரி சாப்பிடணும். ரசித்து சாப்பிடணும், ருசித்து சாப்பிடணும். சமைச்சவாளுக்கு நன்றி சொல்கிறாப்புல படைச்சவனுக்கு நன்றி சொல்லிட்டு சாப்பிடணும். அப்படி திருஞான சம்பந்தர் உட்காந்துன்னு இருக்கார், தீர்த்தம் போடுறா, அவரால் சாப்பிட முடியல, அப்படியே அழுதுண்டே உட்காந்துருக்கார். என்ன சுவாமி நேரம் ஆகிட்டே இருக்கேன்னா, ஏதோ ஊர் ஊராக பாடிட்டு வரும், இவாள்லாம் யாருன்னு நமக்கு தெரியாது, நமக்கு இப்படி சாப்பாடு போடுறதுக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணியிருக்காரே, நமக்கு பசிக்கும்னு நம்மளை விட அவர் என்ன கவலைப்படுறார் அப்படின்னு நினச்சி அந்த கருணையை நினச்சி அழுதுட்டாராம். இப்போ பக்தன் வந்து வாழ்க்கையில் ஒரு ஒரு சந்தர்ப்பத்தையும் அப்பா உன் கருணை, உன்னோட கருணை, உன்னோட கருணை அப்படின்னு நினச்சிட்டே இருப்பான். இது சிறந்த மனிதன்லேருந்து சிறந்த பக்தனாகிறது. அதுக்கப்புறம் ஞானி ஆயிட்டான்னா அதுவும் இதுவும் வேறு இல்லாத நிலைமை வந்துடும். அது தானே ஏற்படும். இப்போ இந்த கன்வேயர் பெல்ட்டில் போனாலும் நீங்கள் பட்டு கால் வச்சுட்டோம்னா போகிறோம், அது உங்களை மேலே கொண்டு போயிடும். நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம்.